Madu அன்னை மீதான வரலாறு பாகம் மூன்று. இவர்கள் மத்தியில் ஒரு போர்த்துகேய தளபதியின் மகளான லேனா என்பவளும் வந்திருந்தாள். இவள் கிறிஸ்துவின் மேல் அலாதியான பக்தியும் ஏனையோருக்கு முன்மாதிரியுமான சீவியத்தையும் வாழ்ந்து வந்தவள். யாழ் கிறிஸ்தவர்கள் இவளை சாந்தலேனா அல்லது அர்ச்சிடலேனா என அழைத்து வந்தனர். யாழ் கிறிஸ்தவர்களும் மன்னார் மாந்தை கிறிஸ்தவர்களும் கானகத்தின் நடுவே தேவனின் அருளினால் ஒன்று சேர்க்கப்பட்டதை நாம் வாழ்நாளில் கண்ட பரவசம் என அக்கால கிறிஸ்தவர்கள் கூறியதாக சரித்திரம் கூறுகிறது. காலகதியில் லேனா எனப்படும் அப்பெண் மடுவிலிருந்த சுங்க அதிகாரியை மணம் புரிந்ததால் இவள் மாதாவின் பெயரால் தமது செல்வாக்கை பாவித்து மருதமடு மாதாவிற்கு சிறு கோயிலையும் கட்டிவைத்தாள். வங்காலையைச் சேர்ந்த பாடசாலை ஆசிரியர் அந்தோனியோ டி மெலோ மடுக்கோயில் சம்பந்தமான வழக்கில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சில் சாட்சியம் பகர்கையில் லேனா எனப்படுபவள் மடுக்கோயிலை கட்டியதாக இவர் சாட்சியம் கூறியுள்ளார். இச்செயலுக்காக அக்கால கிறிஸ்தவர்கள் அவ்விடத்தை சீலேனா மருதமடு என அழைக்கலாயினர். கானகத்தில் அமைந்துள்ள மருதமடு அன்னையின் வருகையை தொடர்ந்து அதன் சுற்றுவட்டத்தில் விசற்சர்ப்பங்களின் தீண்டுதல்கள் வெகு குறைவடைந்திருக்கின்றன. காலப்போக்கில் மடுமாதாவின் தலத்து மண்ணை மக்கள் நம்பிக்கையுடன் எடுத்துச் சென்று தமது தீராத நோய்களை தீர்த்ததாக சரித்திரம் சொல்கிறது. இச்செயல் இன்று வரை நிலைத்து நிற்கிறது. வனபிதா ரோமமிஸ் கிறிஸ்டன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்றில் எழுதிய புத்தகத்தில் கோவாவைச் சேர்ந்த ஒரு பரிசுத்த சுவாமி மடுக்கோவில் வளவில் புதைக்கப்பட்டதாகவும் அவரை கிறிஸ்தவர்கள் சம்மன சுவாமி என அழைத்ததாகவும் கூறப்படுகிறது. அவரின் பரிசுத்தமான வாழ்க்கையினால் அவர் வாழும் பொழுது மக்கள் அவரை புனிதர் என அழைத்தனர். இவரை புதைத்த இடத்தின் மண்ணை பக்தர்கள் எடுத்துச் சென்று தமது குரோத வியாதிகளுக்கு மருந்தாக பாவிப்பதாக சாத்திர ஏடுகள் கூறுகின்றன. ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு தொடக்கம் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்று காலப்பகுதியில் வனபிதா பெட்ரோ பிராடோ முதல் முறையாக இம்மண்ணை ஆசீர்வதித்ததாக ஏடுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தாறு தொடக்கம் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தாறு வரை டச்சுக்காரனின் கொடுங்கோலாட்சியினால் இலங்கையில் குருமார்கள் ஒருவரும் இருக்கவில்லை. அக்காலத்தில் விசுவாசமுள்ள பொது நிலையினரே வேதத்தை வளர்த்து வந்தனர். பின்பு கோவையிலிருந்து ஒற்றோரியன் சபையைச் சேர்ந்த புனித ஜோவாஸ் முனிவரும் அதன்பின் சில தியான சம்பிரதாய குருக்களும் இலங்கைக்கு வந்து சில கத்தோலிக்க மிஷன்களை ஆரம்பிக்க தொடங்கினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் இலங்கைக்கு வந்த தவமுனிவர் பேதுரு பெற்றால் என்பவர் மடுவிற்கு பொறுப்பாளராக இருந்தார். ஆயிரத்தி எழுநூற்றி ஆறில் மருதமடு தலைமிசனாகவும் பேராலயமாகவும் விளங்கியதாக சரித்திரம் கூறுகிறது. முதல் தடவையாக ஆவணி ஆயிரத்தி எழுநூற்றி ஐந்தாம் ஆண்டு எட்டாம் திகதி ஆயிரம் கணக்கான மடுஜாத்திரிகள் இலங்கையின் பல பாகங்களிலுமிருந்து மடுத்திருவிழாவில் கலந்து கொண்டனர். வனபிதா யோசவாஸ் தலைமையில் திருப்பள்ளி பூசையும் நடைபெற்றது. அதன் பின் எட்டு குருக்கள் ஒன்று கூடி ஆவியின் வேண்டுதலின் பின் இலங்கையின் திருச்சபையை எட்டாக பிரித்து அதை நிர்வகிக்கும் பொறுப்பை எட்டு குருக்களுக்கும் கையளித்தனர். இதில் ஒன்றாக வடபிதா பெட்ரோ பெராடோ என்பவர் சிலேனா மருதமடுவிற்கும் சகல மாதோட்ட மறை மாவட்டத்திற்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். மேலும் வனபிதா ஜோக்கியம் கொன்சல்வாஸ் மன்னார் அரிப்பு முசலி இழுப்புக்கடவை புளியங்குளம் கோயில்குளம் தம்பிட்ட முறிப்பு வண்ணாங்குளம் பல்லவராயன்கட்டு இலுப்பைங்குளம் ஆவாரங்குளம் அதனோடு அண்டிய கிராமங்களுக்கும் நிர்வாக பொறுப்பை ஏற்றுக்கொண்டதாக சரித்திரம் கூறுகிறது. பதினாறு ஒன்று ஆயிரத்தி எழுநூற்றி பதினொன்றில் ஒரு வெள்ளிக்கிழமை இரவு வடபிதா ஜோசவாஸ் என்பவர் தனது அறுபத்தோராவது வயதில் கண்ணியில் காலமானார். இவர் வகித்த தலைமை பொறுப்பிற்கு வடபிதா ஜோசப் மென்சில் என்பவர் நியமிக்கப்பட்டார். ஆங்கிலேயர் இலங்கைக்கு வந்ததும் இலங்கை கத்தோலிக்கர்களுக்கு விடிவு காலம் ஆரம்பமாகி வேத கலாபனைகள் சற்று ஒளிந்து கத்தோலிக்க மதம் மீண்டும் தழைத்தோங்க தொடங்கியது.
இலங்கையில் நாலாபுரத்திலுமிருந்து கானகத்தில் வீற்றிருக்கும் மருதமடு அன்னையை காண பல பக்தர்கள் நூற்றுக்கணக்கில் வரத் தொடங்கினர். கோவிலில் இடமின்மையை கண்ணுற்ற மன்னார் வழக்காடு நீதிமன்றத்தில் சட்டத்தரணியாக இருந்த பரங்கியரான மோனிஸ் என்பவர் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்று ஒரு சிறு குடிசை கோயிலை களிமண்ணினால் கட்டுவித்தார். இது குதிரைலாடன் வடிவத்தில் மூன்று பக்க சுவர்களுடன் எட்டு அடி உயரத்தில் கட்டப்பட்டிருந்தது. அதன் நடுவே பீடத்திற்காக ஒரு சிறிய மேசை அமைக்கப்பட்டிருந்தது. கோயிலுக்கு பின்புறத்தில் குருமாருக்கென சிறு அறைகளும் இருந்தது. சிறிது காலத்தின் பின் இந்தியாவில் உள்ள கோவை குருமாரின் சபை கலைக்கப்பட்டு கிறிஸ்தவ மதம் வளர்ச்சி குன்றியது. தொடரும்.